வெட்டிவேர்னு சொன்னாலே வெட்டிவேரு வாசம் விடலப்புள்ள நேசம் பாட்டு தான் பல பேருக்கு ஞாபகம் வரும். வாசனைக்கு பேர் போன வெட்டிவேர் சாகுபடி செய்து டெல்டாவை சேர்ந்த இளம் விவசாயி ஒருத்தர் அசத்திருக்காரு. ஊரு மயிலாடுதுறை தரங்கம்பாடி பக்கம் செம்பனார் கோவில் ஒன்றியத்துல இருக்க சின்ன ஆனைக்கோவில் பகுதியை சேர்ந்த கதிரவன்ற இளம் விவசாயி மாற்று விவசாயத்துல பல்வேறு முயற்சிகளை செய்து அசத்தி வராரு. தன்னோட நிலத்திலேயே தரங்கம்பாடி தாலுகாவுல முதல் முறையா வெட்டிவேர் சாகுபடி செஞ்சிருக்காரு கதிரவன். இத அறுவடை பண்ண 9 மாசம் ஆகும்ன்ற நிலையில இப்ப 5வது மாசத்தை கதிரவன் கடந்திருக்காரு. இந்த சாகுபடியில அதிக மகசூல் கிடைக்கும்னு நம்பிக்கையா சொல்ற விவசாயி கதிரவன் மற்ற விவசாயத்தை காட்டிலும் வெட்டிவேர் சாகுபடி மழை வெயில்னு எந்த பருவகால மாற்றத்தாலையும் பாதிக்கப்படாம இருக்கிறதா உறுதியா தெரிவிச்சிருக்காரு. பல்வேறு இயற்கை சூழ்நிலைகள் காரணமா இழப்புகளை சந்திச்சு வரும் விவசாயிகளுக்கு கதிரவனோட இந்த ஐடியா புது நம்பிக்கையை கொடுத்திருக்கு. சரி, வெட்டிவேருக்கு அப்படி என்ன கிராக்கின்னு நம்ம யோசிக்கிறதுக்கும் கதிரவன் ஆணித்தரமான கள நிலவரங்களை எடுத்துரைக்கிறாரு. அதாவது பலதரப்பட்ட வாசனை திரவியங்களை தயாரிக்கிறதுக்கு வெட்டிவேர் அதிக அளவுல பயன்படுவதால தாராளமா இந்த சாகுபடியை நம்பி செய்யலாம்னு கதிரவன் உத்தரவாதம் அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கோவில்கள்ல மாலையாகவும் பல்வேறு நிலைகளில் பயன்படுத்தப்படுவதாலையும் விவசாயிகள் இதை சாகுபடி செய்யலாம்னு நம்பிக்கை அளிக்கிற கதிரவன் இந்த சாகுபடியில பராமரிப்பு செலவு கூட ரொம்ப கம்மிதான்னு புள்ளி விவரத்தோட எடுத்து சொல்றாரு. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விட்டா போதும், சாகுபடி துவங்கும் போது மட்டும் இயற்கை உரம் போட்டா போதும்னு எளிமையான வழிகளே வெட்டிவேர் சாகுபடிக்கு இருக்கிறதாகவும் மற்ற விவசாயிகளும் துணிச்சலுடன் மாற்று விவசாயம் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும்னு கதிரவன் வேண்டுகோள் விடுவிச்சிருக்காரு.